இந்த உடல் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு நகைப்பெட்டி இருக்குன்னா அந்த நகைப்பெட்டி மாதிரி உள்ள நகையை வச்சிருக்கீங்கன்னா பொத்தி பொத்தி பாதுகாப்பா அந்த நகைப்பெட்டியை வச்சிருப்போம். அந்த நகையை எடுத்து கழுத்துல போட்டதுக்கு அப்புறம் அதுக்கு மதிப்பு இருக்காது, தூக்கி வீசுவாங்க. அதே மாதிரிதான் இந்த உடல் அப்படிங்கிறது. இது சித்பவானந்தர் ஐயா அழகா சொல்லியிருப்பாங்க, இந்த உடலானது நகைப்பெட்டி மாதிரி, உள்ளிருப்பது நகை மாதிரி. இந்த நகையானது வெளியே போய்விட்டால் இந்த நகைப்பெட்டியை தூக்கி வீசி விடுவார்கள் அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் நம்ம சில விஷயங்களை தெளிவா புரிஞ்சுக்கணும். அதே போல எப்பவுமே வெளி தோற்றத்திற்கு மதிப்பை அதிகம் கொடுத்தோமே எனில் உள்ளிருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதியை உணர்ந்து கொள்ள முடியாது. அப்ப இந்த உடல் கிடைத்தது பெரிய விஷயம். இதே வந்துட்டு ஆறறிவு இல்லாத ஜீவன்களாக பிறந்திருந்தால் நம்முள் இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான அந்த சந்தர்ப்பம் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனா இறைவன் பார்த்து இந்த உடலை உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார் அப்படிங்கும் போது இதுல ஒரு காரண காரியம் இருக்கு. அது பல பேத்துக்கு தெரியாம இந்த வாழ்க்கையவே தொலைச்சிட்டு கடைசி காலத்துல சிவனே சிவனேன்னு சிவசிவா சிவசிவான்னு போறதுல என்ன இருக்கு? ஆரம்பத்திலிருந்தே இந்த உடல் எதற்காக கொடுக்கப்பட்டதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இந்த உடலை பேணி பராமரிப்பதுடன் சேர்ந்து ஆத்ம பலத்தையும் அதிகப்படுத்தி கொண்டு உள்ளிருக்கக்கூடிய அந்த அருட்பெரும் ஜோதி அந்த பேராற்றலை நாம் உணர்ந்து கொள்வதற்கு முயற்சிகள் செய்யாவிடின் இந்த பிறப்பெடுத்து என்ன பலன்?